Welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் எப்படி சார்கோல் சோப்பு தயார் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நான் கறிக்கட்டை தான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி நல்லா சலித்து பவுடர் ஃபார்முக்கு எடுத்துக்கலாம் நம்ம இதை. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃபேஸில் உள்ள பிம்பிள்ஸ் எல்லாம் சரி செய்வதற்கும் நம்மளுடைய பாடியில் உள்ள அழுக்கெல்லாம் கிளன்சிங் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த சார்கோலு. வாங்க நமக்கு என்னென்ன இன்க்ரீடியண்ட்டு தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். 150 சோப்பேஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், கிளிசரின் சோப்பேஸு. செகண்டாக நான் எடுத்துக்கிட்டது சார்கோல் பவுடர் 1.5 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். எசென்ஷியல் ஆயில் ரோஸ் எடுத்திருக்கேன். இது நான் வீட்டிலே தயார் பண்ண சோப்பேஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். மெல்டன் பேர் சோப்புனாவே நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம செய்ய முடியும். இப்போ கொதிக்கிற தண்ணியில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிறேன். அதில் சோப்பேஸை நான் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் கரைஞ்சி வர்றது வரைக்கும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு சோப்பேஸு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்க சார்கோல் பவுடரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ரெடி ஆகிருச்சு. இறக்கி வச்சதுக்கு அப்புறமா எசென்ஷியல் ஆயில் ஃபைனலாக சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மோல்டில் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் எசன்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 5 சொட்டு போல் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மோல்டு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதில் ஊற்றி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு 3 சோப்பு போல் கிடச்சிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே 1.5 மணி நேரம் அப்படியே ஃப்ரீஸ் ஆகட்டும். அப்படியே ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுருங்க. 1.5 மணி நேரம் கழித்து நான் எப்படி இருக்குன்னு டிமோல் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சார்கோல் சோப்பு தயாராகிடுச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சார்கோல் சோப்பு சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யாருக்காவது சோப்பேஸ் வேணும்னா நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. மீண்டும் என்னோட சந்திக்கிறேன்.